வணக்கம், நான் உங்கள் ADVOCATE sundar. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கேரளா ஹைகோர்ட்டு, நம்ம ஒரு நிமிஷம், கேரளா ஹைகோர்ட் வந்து என்னன்னா, கேரளா ஹைகோர்ட் வந்து ஒரு என்ன எப்போ தெரியுமா, ஒரு நிமிஷம். Kerala high court criminal appeal 1755 of 2010ல file பண்ண கேஸு எப்போ ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு. எதுனா செக் பவுன்ஸ் கேஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேஷாக 20,000க்கு மேலே கொடுத்தா எந்த கடனும் காசு செக்கு கேஸுங்க செல்லாது அப்படின்னு கொடுத்தாங்க. இது எல்லா ஸ்டேட்லையும் பேச ஆரம்பிச்சாங்க. எல்லா ஸ்டேட்லையும் இது மேற்கோள் காமிச்சு நிறைய கேஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் இந்த கேஸை மேற்கோள் காட்டி காமிச்சிருக்காங்களே தவிர இதை ஜட்மெண்ட் யாரும் கொடுக்கல. எந்த கோர்ட்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர், எனக்கு நான் கிளைண்டா இருக்கேன், நான் என் கிளைண்ட்டுங்க நிறைய பேர் கம்ப்ளைண்ட் இருக்காங்க. காசு கொடுத்துருப்பாங்க, உடனே அவங்க ஆப்போசிட் எடுக்கு போச்சா மொத்தம் போச்சா காசுன்னு சொன்னீங்களே அதுக்குதான் வச்சாங்க கேரளா ஹைகோர்ட்ல அப்படின்னாங்க. அப்பனுக்கு அப்பன் மேல இருப்பாங்களே, மரத்துக்கு மரம் பெருசு இல்லை, அது மாதிரி கேரளா ஹைகோர்ட்டு ஒரு சில காரணங்கள்னால இவங்க ப்ராமிசர் நோட் இருக்கு இந்த கேஸ்ல, சரிங்களா? அந்த ப்ராமிசர் நோட் இருந்தாலும் 20,000க்கு மேல கேஷா கொடுத்திருந்தா செக்கு கேஸ் செல்லாது அப்படின்றதுனால பல அட்வொகேட்டுங்க என்கிட்ட சொல்லிருந்தாங்க. ஏன்னா என் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கேஷ் கொடுத்தாங்க, நிறைய கேஸ் அவங்க ஆப்போசிட் அட்வொகேட் வந்து போச்சா சார் உங்க கிளைண்ட் இது காசு அப்படின்னா, அதுக்கா மாதிரி நார்மலா பழமொழி சொல்லுவாங்கல்ல, அப்பனுக்கு அப்பா இருப்பான், மரத்துக்கு மரம் பேசியிருக்கான், அந்த மாதிரி இந்த சுப்ரீம் கேரளா ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு இப்போ ஆக்சுவலி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு இதை தடை செஞ்சிருக்காங்க. எங்க 20,000க்கு மேல கேஷா கொடுத்தாலும் கடன் கடன் தான். அந்த கேரளா ஹைகோர்ட்ல அந்த ஜட்மெண்ட்ல ஈவன் தோ ப்ராமிசர் நோட் இருந்தாலும் 20,000க்கு மேல கேஷா கொடுத்ததுனால இது செல்லுபடி ஆகாதுன்னு இருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டே செல்லுபடி ஆகாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்கன்னா, நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் இன்னமும் தமிழ்நாட்டுல இன்கம் டேக்ஸ் பயந்து கேஷா கொடுத்துருந்தாங்க. இப்ப கொடுக்குறாங்கன்னு தெரியல. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 3 வருஷம் முன்னாடி கொரோனாக்கு முன்னாடி பீரியட் வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கேஷ் யூஸ் பண்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மி இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு கேஷ் கொடுத்தாங்க. அதனால பாதிப்பு நிறைய பேருக்கு. இந்த மாதிரி செக் கேஸ் போட்டவங்க எக்கச்சக்கம் வக்கீலுங்க வந்துட்டு ஏன்டா போச்சு அவங்க கிளைண்ட்டுக்கு காசு அப்படின்னா, இப்ப கேரளா ஹைகோர்ட்டை ஜட்ஜ்மெண்ட் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கேஷா கொடுத்திருந்தாலும் பக்கா ட்ரை அதாவது கேஸை நடத்தி இவங்க காசு தான் கொடுத்தாங்கன்னு ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அது கேஷா இருந்தாலுமே செல்லும், 20,000க்கு மேல அக்கௌண்ட்ல கொடுத்தா மட்டும் செல்லுன்ற தீர்ப்பு செல்லாது அப்படின்னு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது வந்து எக்கச்சக்கமான ஸ்டேட்ல ஆள் ஒரு நாள்ல பரவிடுச்சு, அத்தனை பேர் இருக்கும். இப்ப இதை வந்து எப்பனா இது பாருங்க, எப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தது.
இது ஒரு நிமிஷம் இருங்க. எப்போ வந்துச்சுன்னா, இது வந்து 2010ல் ஃபைல் பண்ணது, சரிங்களா? கேஸு. இது எப்போ ஜட்ஜ்மெண்ட் ஆச்சுன்னா, ஒரு நிமிஷம் சொல்கிறேன், ஒரே நிமிஷம். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1 நவம்பர் இப்போ, சரிங்களா? அவங்க கட்ட சொல்லியிருக்காங்க. நவம்பர் இன்னும் வரல. நவம்பருக்குள்ள அந்த காசை, செக்கை, மோசடி கேஸை 7.5 லட்ச ரூபாய் 1வது நவம்பருக்குள்ள 15 நாள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள கட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ செப்டம்பர் 15ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு. 1ஆம் தேதி, நவம்பர் 1ஆம் தேதி டைம் கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? பல அட்வொகேட்டுங்க போச்சா போச்சா அப்படின்னா 20,000க்கு மேல கேஷா கொடுக்கக்கூடாதுங்க. ஆக்சுவல் ரூல்ஸ் இன்கம் டேக்ஸ் தான். அதை சுப்ரீம் கோர்ட்ல ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் பிரச்சனை அவங்க கம்ப்ளைண்ட் பார்த்துக்கிறான், யார் புகார் கொடுத்துருக்காங்களோ. இந்த செக்குக்கான காசு மோசடி மட்டும் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, கேஷ் அக்கௌண்ட்னு ப்ரூவ் பண்ணாதீங்க அப்படி இருக்காங்க. அதை இப்போ கேரளா ஹைகோர்ட்டு இல்ல 20,000க்கு மேல கொடுத்தா செல்லாது அப்படின்னு இருக்காங்க. யாரும் செக் கேஸ். ஆனா அந்த கேஸே அந்த ஜட்ஜ்மெண்ட்டே செல்லாதுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. 20,000க்கு மேல கேஷ் கொடுத்தாலும் அதை ப்ரூஃப் பண்ணா போதும் அப்படின்னு இருக்காங்க. கேஷா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இருக்காங்க. அதனால எப்படி பாக்குறீங்க? இது எப்படி வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட்டுங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.